சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்துதி. ஹயக்ரீவர் சரஸ்வதியை வாக்குரை செய் லக்ஷ்மி, ஸ்வயஞான ஜோதி பிரகாசமய லக்ஷ்மி, அகில ஜெகன்மோகனானந்தமய லக்ஷ்மி, ஆறுயிரை பாருயிரை காக்கும் மகாலட்சுமி, அண்ட பிரம்மாண்டத்தை நிலைநாட்டும் லக்ஷ்மி, தொண்டர் மனக்குடியில் தோன்றியிருக்கும் லக்ஷ்மி, அன்னமயம் பிராணமயம் பிரம்மமய லக்ஷ்மி, ஆனந்த நிலைதனிலே அமர்ந்திருக்கும் லக்ஷ்மி, அட்சர பரம்பொருளாய் ஜொலித்திருக்கும் லக்ஷ்மி, ஆதியாய் ஜோதிமறை ஜோதிமய லக்ஷ்மி, நான் மறை விளக்கேற்றி நாவில் வைத்த லக்ஷ்மி, பாலூட்டி இன்னாவை தாலாட்டும் லக்ஷ்மி, பார்க்கடல் ராஜனுக்கு பெண்ணான லக்ஷ்மி, காக்கவே உலகத்தில் அவதரித்த லக்ஷ்மி, சுபகரி சுபகுண சுபவதன லக்ஷ்மி, சுந்தரி நிரந்தர வரம் அருளும் லக்ஷ்மி, சந்தான சௌபாகியவதி மகாலட்சுமி, சகலவித மங்களம் அளித்திடும் லக்ஷ்மி, சுந்தர சகோதரியாய் வந்துதித்த லக்ஷ்மி, சங்கடம் தீர்த்துமே காக்கும் மகாலட்சுமி, காமதேனு போல் சிறந்திடும் லக்ஷ்மி, கல்பக விருட்சம் போல் சொரிந்திடும் லக்ஷ்மி, சிந்தாமணி என்று சேவிக்கும் லக்ஷ்மி, சிந்தித்த பேர்களுக்கு வரம் தரும் லக்ஷ்மி, சோக வீடாய்கள் தீர்த்தரும் லக்ஷ்மி, ஸ்வர்க போகங்கள் அளித்தோங்கும் லக்ஷ்மி, தேங்காயின் நீருக்குள் தெளிந்திருக்கும் லக்ஷ்மி, அகங்காரம் நீக்கியே அடிமை கொள்ளும் லக்ஷ்மி, கற்பூர தேஜஸில் காந்தி தரும் லக்ஷ்மி, கஸ்தூரி பரிமளத்தின் உள் இருக்கும் லக்ஷ்மி, குங்கும பூவிலே குழம்பி இருக்கும் லக்ஷ்மி, கோரோஜனத்திலே குடியிருக்கும் லக்ஷ்மி, பச்சை கற்பூரத்தில் பரிமளிக்கும் லக்ஷ்மி, இச்சித்த வரங்களை அளித்திடும் லக்ஷ்மி, நாவுக்கு ரசகரமான மகாலட்சுமி, நானாவித பதார்த்தங்கள் அளித்திடும் லக்ஷ்மி, கண்ணாடி போல் மனதை துலங்கிடும் லக்ஷ்மி, கண்ணான கண்ணனுடன் சேர்வை தரும் லக்ஷ்மி, காயகல்பத்தின் மருந்தளிக்கும் லக்ஷ்மி, சங்கு சக்கரதரன் மனம் உறையும் லக்ஷ்மி, பத்மாட்சி பத்மகர பத்மமுக லக்ஷ்மி, பொங்கியே மங்களமாய் தனம் செய்யும் லக்ஷ்மி, தன்மயமாகவே வாக்கில் வரும் லக்ஷ்மி, தேனாமிருதம் போல் சொரிந்திடும் லக்ஷ்மி, கண்ணல் கரும்பு ரசமான மகாலட்சுமி, கருணா கடாட்சனை உள் நிறுத்தும் லக்ஷ்மி, புத்திக்கும் கூர்மையான மகாலட்சுமி, பலவித விஷயங்கள் காட்டும் மகாலட்சுமி, சித்த விலாசங்கள் செய்தோங்கும் லக்ஷ்மி, சதுர்வித புருஷார்த்தம் அளித்திடும் லக்ஷ்மி, பரமனை மனது தன்னில் குடி வைக்கும் லக்ஷ்மி, பாகவதால் திருவாக்கில் பொழிந்திடும் லக்ஷ்மி, ஐஸ்வர்ய கர்வத்தை அடக்கிவிடும் லக்ஷ்மி, ஆலோசனை பெரிதாய் செய்திடும் லக்ஷ்மி, டம்பனை ஜம்பனை துரத்தி விடும் லக்ஷ்மி, பத்ம பாதத்தோடு அவதரித்த லக்ஷ்மி, சங்கநிதி பத்மநிதியான மகாலட்சுமி, துஷ்ட துன்மார்க்க குணம் போக்கி விடும் லக்ஷ்மி, தூணில் உதிப்போன் மடியில் இருக்கும் லக்ஷ்மி, கருட வாகனனின் மனதிருக்கும் லக்ஷ்மி, சகல கலாவல்யம் நாவில் வரும் லக்ஷ்மி, சகல சாஸ்திரங்களை வெளிப்படுத்தும் லக்ஷ்மி, தர்ம தேவதைகளை நிலைநாட்டும் லக்ஷ்மி, தத்துவமய பக்திமய சுத்தமய லக்ஷ்மி, தைரிய சௌந்தர்ய பராக்கிரம லக்ஷ்மி, ஜெய வீரலட்சுமி கடாட்சிக்கும் லக்ஷ்மி, நெஞ்சை குடைந்து கடந்து வரும் லக்ஷ்மி, நிந்தன நர்தன ஸ்ரீராக லக்ஷ்மி, பூச்சித்திர விசித்திர வினோதமய லக்ஷ்மி, புவன மங்களவதி அருள் தரும் லக்ஷ்மி, ராஜமுக எலுமிச்சம்பழமான லக்ஷ்மி, தேஜோமயமாய் காட்சி தரும் லக்ஷ்மி, கூ என்ற இருள் காட்டி ஒளிந்து விடும் லக்ஷ்மி, ரூ என்ற ஆசானை காவல் வைக்கும் லக்ஷ்மி, முழு பகலில் நித்திரையை போக்கி விடும் லக்ஷ்மி, மூர்த்தி பெருங்கீர்த்தியுடன் வாழ வைக்கும் லக்ஷ்மி, கொட்டாவி துர்குணங்கள் போக்கி விடும் லக்ஷ்மி, எட்டா பரம்பொருளை கிட்டே அழைக்கும் லக்ஷ்மி, காக்கை முகம் திருப்பி அடி சேர்க்கும் லக்ஷ்மி, கருணை வெள்ளமாய் தயை பெருகும் லக்ஷ்மி, கவிதன்னை புவிதோறும் செய்தோங்கும் லக்ஷ்மி, கலங்காதியம் மனதை காத்தருளும் லக்ஷ்மி, பூரிய பூர்வ புண்ணியவசத்தால் பொங்கி விடும் லக்ஷ்மி, பூலோக லீலைகளை செய்து விடும் லக்ஷ்மி, தீர்க்க ஆயுசுக்கள் அளித்திடும் லக்ஷ்மி, மார்க்கம் பெரிதாக காட்டிவிடும் லக்ஷ்மி, சந்தன குழம்பு போல் மேனி தரும் லக்ஷ்மி, சந்ததமும் திருமார்பில் வசித்தாலும் லக்ஷ்மி, ராஜனை வசப்படுத்தி தந்து விடும் லக்ஷ்மி, ராஜ்ய போகங்கள் அளித்தாலும் லக்ஷ்மி, கனவான் பணவான செய்த கஜலட்சுமி, கடல் போல் ஞானத்தை போதிக்கும் லக்ஷ்மி, மூலமந்திர பொருளாய் ஒளிரும் மகாலட்சுமி, ஆலிலை அமர்தானை பூஜிக்கும் லக்ஷ்மி, தவத்தினால் உலகத்தை உயிர்ப்பிக்கும் லக்ஷ்மி, தாமரை பூவிலே வாசம் செய்யும் லக்ஷ்மி, சமஸ்தலோகத்திலும் சரணம் தரும் லக்ஷ்மி, சாஸ்வத பரமபதம் அளித்திடும் லக்ஷ்மி, நெஞ்சம் என்ற மஞ்சத்தில் கொஞ்சிடும் லக்ஷ்மி, பஞ்சேந்திரியங்களுக்கு வலிமை தரும் லக்ஷ்மி, கருணை கிருபாத்திய காருண்ய லக்ஷ்மி, கல்யாண குணத்துடன் அமர்ந்திருக்கும் லக்ஷ்மி, பூவினால் பாலினால் பூஜிக்கும் லக்ஷ்மி, தேவியே நாள்தோறும் மேன்மை தரும் லக்ஷ்மி, ஸ்தோத்திர பிரியவதியான மகாலட்சுமி, போற்றிடும் பூமியில் புகழோங்கும் லக்ஷ்மி, பணி கொண்ட மண் மீதில் வந்த வரலட்சுமி, பரமானந்த சேர்வை தரும் லக்ஷ்மி. ஏலேலோ ஸ்ரீ லக்ஷ்மி ஜெயம், ஏலேலோ ஸ்ரீ ஜெகதாம்பா.